இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த.
மற்ற மார்க்கத்துல வந்து விசுவாசத்தை குறித்து சொல்லி கொடுக்கறது கிடையாது. விசுவாசம்னா என்னன்னு தெரியாது. ஆனா கிறிஸ்துவத்துல விசுவாசம் தான் அஸ்திபாரமே. ஒரு மனுஷன் விசுவாசம் இல்லைன்னா அவன் அது மேல நடக்கவே முடியாது. Christ வை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் வேதவசனம் சொல்லுகிறது. ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். புரியுதுங்களா? நம்முடைய விசுவாசம் தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது. மனுஷனால் பிறக்கிறவங்க எல்லாருமே ஒரு நாள் மரிக்க தான் வேணும். கரெக்டுங்களா? அது தேவனுடைய நீதி. ஒரு நாள் அவங்க மரிக்க தான் வேணும். ஆனால் அந்த மரிக்கிற இருக்கிற நாட்கள்ல பணத்தை தேடி ஓடாதீங்க, உலகத்துக்குரிய வாழ்க்கையை தேடி ஓடாதீங்க. எல்லாமே நம்ம சொல்றோம்ல, அப்ப எல்லாத்தையும் முடிச்சு நீங்க ஒரு நாள் நிப்பீங்கல்ல, தேவனுடைய முன்னாடி நீங்க நிக்கும் போது நீங்க யாரா நிக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நீங்க இந்த உலகத்துல இருக்கும் போதே இந்த உலகத்தை நீங்க ஜெயிச்சாதான் தேவனுடைய சமூகத்துல நீங்க நீதிமானா போய் நிக்கவே முடியும். அப்படி நீங்க நிக்கிறதுக்கு எது விசுவாசமா எது இருக்குதானா உங்களுக்கு விசுவாசம் தான் நிக்குதான். இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் எதுவா இருக்குதுன்னா விசுவாசம் தான் இருக்கு. விசுவாசத்தினால மாத்திரம்தான் ஒரு மனுஷன் ஜெயிக்க முடியும். அந்த விசுவாசம் வந்து நமக்கு எப்படி இருக்கு? அது நமக்கு ஒரு வரமா ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வரங்கள்ல வித்தியாசம் உண்டு, ஆனால் விசுவாசம் என்பது ஒரு வரம். எத்தனை பேருக்கு நீங்க தெரியும் தெரியும். தீர்க்க தரிசனம் சொல்வது ஒரு வரம் போல, போதகர் கண்காணி ஊழியம், அப்போஸ்தலர் ஊழியம்னு ஒவ்வொரு ஊழியத்தை ஆண்டவர் பகுத்து பிரிச்சு வச்சிருக்கிறார். அதே போல ஒவ்வொருவருக்கும் விசுவாசத்தை கொடுக்கிற தேவன் அதை ஒரு வரமாக அந்த வரத்துக்கு கீழே செயல்பட்டு இருக்கிறார், வரையறுத்து வச்சிருக்கிறார் ஆண்டவர். அந்த வரத்துக்கு அடிப்படையில தான் இந்த விசுவாசம் செயல்படுகிறது. உங்களுக்கு இருக்கிற விசுவாசம் எனக்கு இல்லை. அவனவனுடைய கிருபைக்கு தக்க, அவனவனுடைய விசுவாசத்துக்கு தக்க, அவனுடைய அழைப்புக்கு தக்கதாக தேவன் அந்த விசுவாசத்தின் வரத்தை தேவன் தந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன அழைப்ப தேவன் அழைச்சாரோ, நீங்க இந்த எந்த நோக்கத்துக்காக தேவன் உங்களை முன்குறித்து இந்த ஓட்டத்தை ஓடுவதற்கு தேவன் முன்குறித்தாரோ அதற்கான விசுவாசத்தை தேவன் உங்களுக்கு கொடுத்திருப்பார். எனக்கான அழைப்பு என்னவோ அதுக்கான அளவு போலதான் தேவன் விசுவாசத்தை தான் எனக்கு கொடுத்திருப்பார். நம்ம நிறைய நேரத்துல கேட்போம், அவங்க ரொம்ப விசுவாசத்தோட இருக்கிறாங்க, நமக்கு அந்த விசுவாசம் இல்லைன்னு நம்ம நினைப்போம். பாஸ்டருக்கு இருக்கிற விசுவாசம் நமக்கு இல்லைன்னு நம்ம நினைப்போம். கரெக்டுங்களா? நம்மளோட ஊழியம் செய்யறவங்களுக்கு இருக்கிற விசுவாசம் நமக்கு இல்லையே, அவங்களுக்கு இருக்கிற அந்த வைராக்கியம் நமக்கு இல்லையே நம்ம நிறைய நேரத்துல நினைப்போம். கரெக்டுங்களா? சராசரி மனுஷனா நம்ம நினைப்போம். அது காரணம் என்னன்னா, அவங்கள உடைக்க போற அளவுக்கு அவங்கள உடைக்க மாட்டார் ஆண்டவர். ஏன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் கொடுக்குறாரோ அவங்க அந்த அளவுக்கு பாடுக்குள்ளார போக வேண்டியது இருக்கு. அதனால அவங்க பாட மேற்கொள்வதற்காக தேவன் என்ன பண்றாரோ அதற்கேற்ற விசுவாசத்தை தேவன் தருகிறார். ஏன் இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவு பாடு? அவர் எவ்வளவு ஊழியம் செஞ்சு எல்லாமே கேட்கும் போது அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஆண்டவரே என் கிருபை உனக்கு போதும். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். அப்போ உலகத்தை ஜெயிப்பதற்கு விசுவாசம் ரொம்ப அவசியம். விசுவாசத்தினாலதான் நீதிமான் பிழைப்பான். ஆத்துமா ஈடேறுவதற்காகத்தான் உங்களுக்கு விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஆத்துமா ஈடேற, நல்லா புரிஞ்சுங்க, உங்களுடைய ஆத்துமாவுக்காகத்தான் விசுவாசமே தவிர மற்ற காரியம்லாம் செகண்டரி தான். உங்களுடைய பிரைமரி அதுதான். உலகத்தை ஜெயித்து தேவனுடைய சமூகத்துல நீங்க நீதிமானாய் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு சொன்னது போல நீங்க நீதிமானா ஆக்கப்பட்டு உங்கள் ஆத்துமா ஈடேறி நீங்கள் பரிசுத்தவானாய் போய் தேவனுடைய சமூகத்துல நிற்பதற்கு தான் உங்களுக்கு முதலாவதாக விசுவாசம். அதுக்கப்புறம் தான் இந்த உலகத்துக்குரிய காரியங்களை உங்கள் விசுவாசத்துக்கு தக்கதாக நீங்கள் எப்படி நடந்து கடக்க வேண்டிய பாதைகளும் நீங்க நடக்க வேண்டிய வழிகளையும் உங்களுடைய உடைக்க வேண்டிய உங்களுடைய தடைகளையும் நீங்கள் உடைத்து போவதற்காக அந்த விசுவாசம் செயல்படுகிறது. நீங்க அந்த அந்த விசுவாசத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒருதலை பட்சமா சுயநலமா அந்த விசுவாசத்தை கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. மத்தவங்களுடைய ரட்சிப்புக்காக, மத்தவங்களுடைய ஆத்மாவுக்காக, மத்தவங்களுடைய உங்களுடைய ஊழியத்துக்காக, அந்த ஊழியத்தின் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படுவதற்காக நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்கிற பொழுது உங்களுடைய விசுவாசம் ஜெயிக்கும். நீங்களும் ஜெயிப்பீங்க. உலகத்தை உங்களை நம்பி எடுக்கிறவர்களும் அவர்களை ஜெயிப்பாங்க. எந்த நோக்கத்துக்காக நீங்க கேட்டீங்களோ அது நிறைவேறும். நான் சொல்றது புரியுதுங்களா? சுயநலம் இல்லாத விசுவாசம். ஆண்டவர் எதிர்பார்க்கறது இருதயத்தை தான். சொன்னது போல அந்த இருதயத்துல நீ கேட்கிற விசுவாசம் எதுன்னு ஆண்டவர் பார்ப்பாரு. அந்த விசுவாசத்துடைய பர்பஸ், ஆண்டவர் கொடுத்ததுக்கான பர்பஸ் உங்களுடைய ஆத்துமா ஈடேறது. சத்தியத்துக்கு பயந்து அதுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாகவும் Christ வின் வருகையில உங்களுடைய ரட்சிப்பை நீங்க காத்து கொண்டு அவருடைய சன்னிதானத்துல நீங்க அவருக்கு தகுதியா பூரண புருஷராக நீங்க நிற்பதற்கு தான் உங்களுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதை நீங்க தகுதிப்படுத்த உங்க வாழ்நாள் ஃபுல்லா இந்த உலகத்தை ஜெயிக்கிறீங்க பாத்தீங்களா? உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு படிச்சீங்களா? அந்த உலகத்தை ஜெயிப்பதற்கு நீங்க அப்படி பரிசுத்தமாயி பூரண சர்க்குரராய் நீங்க நிற்பதற்கு தான் உங்களுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு சபைகள்ல அந்த விசுவாசத்தை கொஞ்சம் மாத்திருக்காங்க. நீங்க எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுப்பாரு, கண்டிப்பா எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுப்பாரு. ஆனா அதுக்கு தகுதி நமக்கு முதல்ல இருக்குதான்னு பாக்கணும்.
அப்புறம் ஆண்டவர் எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு ஆண்டவருடைய சித்த திட்டத்துல சித்தத்துல அவர் வச்சிருப்பார். அதன்படிதான் அவர்களுக்கு தேவன் பகிர்ந்து அளிப்பார். அந்த வரத்தின்படி அவர் பகிர்ந்து அளிப்பார். அந்த விசுவாசத்தை அவன் அவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். புரியுதுங்களா? எல்லா வரத்தையும் பகிர்ந்து கொடுப்பது போல விசுவாசத்தையும் தேவன் அதுக்காக தான் பகிர்ந்து கொடுக்கிறார். எதனாலனா அந்த விசுவாசத்தின் பலன் பலன் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொண்டு வரும். நீங்க எடுத்துக்கொள்ளுங்க, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அப்போ நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் தேவனிடத்துல நீங்க கேட்பதற்கும் நீங்க தேவனிடத்துல அன்பு செலுத்துவதற்குமே விசுவாசம் முதல்ல இருக்கணும் உங்களுக்கு. விச அதனாலதான் விசுவாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுங்க விசுவாசத்தோட பர்பஸ். ஆனா நமக்கு விசுவாசம் வந்து பொருளாதாரத்துக்காகவும் வீட்டுக்காகவும் அப்புறம் வாகனத்துக்காகவும் வண்டிக்காகவும் தான் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொன்ன ஃபர்ஸ்ட் நம்ம படிச்சது வந்து ஆத்துமா ஈடேறுவதற்காக விசுவாசம் கொடுக்கப்பட்டது. ஓகேவா? அதுக்கப்புறம் விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். இங்க வரும்போது அவர் சொல்லிடுறாரு, எதுக்காக விசுவாசமா? நீங்கள் தேவன் மேல பிரியமா இருப்பதற்கு, அதாவது நீங்க தேவன் மேல அன்பு வைப்பதற்கு விசுவாசம் உங்களுக்கு தேவை. அதுக்குதான் உங்களுக்கு விசுவாசம். ஏனென்றால் நீங்கள் முழு இருதயத்தோட முழு ஆத்மாவோட முழு பலத்தோட நீங்க தேவனிடத்துல நீங்க அன்பு கூறினாதான் தேவனிடத்துல நீங்க கெட்டி சேர முடியும். அப்படி சேரும் போதுதான் உங்க தேவனுடைய சுபாவம் உங்களுக்கு ஏற்படும். நீங்க அன்பு செலுத்தும் போதுதான் உங்கள் தேவனிடத்துல நீங்க கிட்டி சேருவீங்க. அப்போதான் உங்களுடைய தேவனுடைய சுபாவம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன்னு பவுல் பேசுறாரு. எப்படி பேசுறாரு? அப்போ தேவன் யார் என்று அவர் உணர்ந்திருக்கிறார். உணர்ந்தவங்க தான் ஆண்டவரை குறிச்சு பேச முடியும். ஆண்டவருக்கு இந்த காரியம் பிடிக்கும், ஆண்டவருக்கு இந்த காரியம் பிடிக்காது, நான் இந்த வழியில நடக்கும்போது ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பாரு, இந்த வழியில நடந்தா எனக்கு அது தண்டனையில போய் முடியும்னு சொல்லி எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்க தேவனுடைய வழிகளில் நீங்கள் நடக்கிற பொழுதுதான் தேவனை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதுக்கு என்ன தேவையா? முதல்ல விசுவாசமே அதுக்கு தேவை. அதனாலதான் ஆண்டவர் விசுவாசத்தை கொடுக்கிறார். விசுவாசத்துல மூன்று விதமான விசுவாசங்கள் இருக்கிறது. ஒண்ணு பொதுவான விசுவாசம், ரெண்டாவது ஆரோக்கியமான விசுவாசம், மூன்றாவது மகா பரிசுத்தமான விசுவாசம்.
இந்த செய்தியின் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே நாம் கேட்கலாம்.